தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம் மாநில தலைவர் எஸ் முத்தையா. நாங்க வந்து தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கத்திலிருந்து சுமார் 2 ஆண்டுகளாக போராட்டம் பண்ணி வரோம். எங்களுடைய போராட்டத்திற்கு முறையாக தமிழக முதலமைச்சர் அவர்கள், வருவாய்த்துறை அமைச்சர்கள், நிர்வாக ஆணையர் அவர்களிடம் பெர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். கடந்த 25/11/2024 தமிழகத்தில் உள்ள அனைத்து வட்டத்திலும், 4/12/24 தமிழகத்தில் உள்ள அனைத்து கோட்டாட்சியர் அலுவலகத்திலும், 13/12/24 அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும், 7/2/25 இன்று எழிலகத்திலே எங்கள் உண்ணாவிரதம் இருந்து வருகிறோம். எங்களுடைய கோரிக்கை 5 கோரிக்கைகள். அதாவது எங்களை வந்து 1/6/95 625 உத்தரவுப்படி முழுநேர ஊழியராக அறிவிக்கப்பட்டது.
தமிழ்நாடு
ஆனால் இதுவரை எங்களை வந்து முழுநேர ஊழியராக அறிவிக்காமல் சிறப்பு காலநேர ஊழியராக எங்களை அறிவித்து வருகிறார்கள்.
அவர்களுக்கும்
அதை உடனடியாக எங்களை
தலைமை இயக்குநர்
முழுநேர ஊழியராக அறிவிக்க வேண்டும்.
முரளி அவர்களுக்கும்
எங்க ஊழியர்கள் இயற்கை மரணமானால் அவர்களுக்கு வந்து கருணை அடிப்படை வேலை 20% கொடுத்து வந்தார்கள்.
மாவட்ட தலைவர்
அதை 35 என்கின்ற ஒரு உத்தரவு போட்டு அதை இப்ப நிறுத்தியுள்ளார்கள். அதாவது
இந்த உணவகம் தலைமை
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து அரசு உத்தரவு 362 படி 7/7/1999 எங்களுக்கு இந்த உத்தரவை வழங்கினார்கள்.
அனைவரும் ஒன்று
அவருடைய வாரிசில் இருந்த தற்போது ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இடுவார் பிச்சை கெடுவார் கெடுப்பது போல் எங்களுடைய அந்த 33 ஜியோ போட்டு எங்களுக்கு நிறுத்திட்டார்கள்.
ஒரு முழு மூச்சு ஒழித்து
அதை உடனடியாக எங்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வாங்க வேண்டும்.
நம்ம ஒன்று கூடி இந்த உண்ணாவிரதம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்புறம் வந்து பழைய ஓய்வு திட்டத்தை வாங்க வேண்டும், புது ஓய்வு திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும்.
இறந்த குடும்பத்திற்கு வேலை வாய்ப்பு பெறுவதற்கு
கிராம உதவியாளர்களுக்கு 10 ஆண்டு பணி முடித்து 10வது தேவையவர்களுக்கு 20% விஏஓ, 10% ஓய்வு வழங்கியிருக்கார்கள். அதை 50% வழங்க வேண்டும்.
ஏன் பறிக்கப்பட்டது என்று நமக்கு தெரியாத நிலையில் இருந்து கொண்டு
இது குறித்து ஏதாவது அமைச்சர் யாராவது துறையை பார்த்து பேசுனீங்களா எப்பயாவது?
இதுவரை அமைச்சரை பல்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம்.
பல்வேறு கட்டங்களுக்கு.
சிஆர்ஏ பல வகையான மனுக்களும் கொடுத்திருக்கோம். இதுவரை எங்களுக்கு இது செய்யவில்லை.